வணக்கம். உலக பொதுமறையாம் திருக்குறளை வழங்கிய ஐயன் திருவள்ளுவருக்கு முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் கன்னியாகுமரியில் 30 அடி உயர்ந்த பாறை மீது 133 அடி உயரத்தில் கற்சிலை அமைத்து 25 வருடங்கள் உருண்டோடி விட்டன. கன்னியாகுமரி ஐயன் திருவள்ளுவருக்கு வெள்ளி விழா. தமிழக அரசின் அறிவுறுத்தலுக்கு இணங்க வெள்ளி விழாவின் முதல் நிகழ்வாக 23/12/2024 திங்கட்கிழமை காலை தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக முதல் தளத்தில் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகமும் வாசகர் வட்டமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த திருக்குறள் ஓவிய கண்காட்சியை கல்யாணசுந்தரம் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு NA Arunabhaskar, Kalyanasundaram மேல்நிலைப்பள்ளி செயலாளர் நல்லாசிரியர் திரு R Panneerselvam, Morning Star matric மேல்நிலைப்பள்ளி தாளாளர் முதல்வர் நல்லாசிரியர் காப்பா அறிவானந்தம், நவபாரத் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திரு ஜான்சன், லிட்டில் ஸ்காலர்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திரு நடன சிகாமணி, தஞ்சாவூர் மருத்துவர் சு நரேந்திரன், MR மருத்துவமனை மருத்துவர் ராதிகா மைக்கேல் ஆகியோர் முன்னிலையில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ப. பிரியங்கா பங்கஜம் இ.ஆ.ப. அவர்கள் குத்து விளக்கேற்றி திறந்து வைத்து பார்வையிட்டு மகிழ்ந்தார்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
உயிரே உன்னை தமிழ் என்பதா, தமிழே உன்னை உயிர் என்பதா? இசையில் மெய் மறந்தாய், எழுத்தில் உயிர் மெய் கலந்தாய், குமரி கண்டம் முதலண்டம் வரை நீதான் நிறைந்தாய். பேசி பார்த்தால் மீசை முளைக்கும். தொல்காப்பியரின் கைகளிலே தமிழே கணினி, உயிர் எழுத்தினிலே ஆயுதத்தை ஏந்தும் மொழி நீ. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா, தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா. தமிழ் மகனே வாடா, தலை நிமிர்ந்து வாடா. தமிழ் மகளே வா வா, தரணி வெல்ல வா வா.
இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது.
ஓவியங்களை பார்வையிட்டு மகிழ்ந்த தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஓவியங்களை வெகு நேர்த்தியாய் வரைந்தளித்த மருங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு தமிழன்பன், கல்யாணசுந்தரம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு ரவீந்திரன், பாச்சூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு ஜெயக்குமார், வீரராகவ மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு சந்திரன், பிளேக் மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு ரூபன், செங்கிப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் திருமதி சங்கீதா ஆகியோரை பாராட்டி பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கி மகிழ்ந்தார். மேலும் இந்த திருக்குறள் ஓவிய கண்காட்சிக்கு பெரும் பங்களிப்பை செய்திருக்கும் கும்பகோணம் அரசு நுண்கலை பயிற்சி கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களையும் பாராட்டினார்.
தமிழ் என்னில் எம் உயிர் பொருளாம், இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது.
தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட தலைவர் நல்லாசிரியர் புலவர் மா. கோபாலகிருஷ்ணன் அவர்களின் அருமுயற்சியால் வாசகர் வட்டத்தினர் மற்றும் தஞ்சை மாவட்ட நூலக அலுவலர்களின் ஒருங்கிணைந்த உழைப்பால் காண்போர் வியக்கும் வகையில் நடத்தப்பெற்ற அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கும்பகோணம் நுண்கலை பயிற்சி கல்லூரி மாணவர்களின் கைவண்ணத்தால் உருவான திருக்குறள் கண்காட்சியினையும் 100க்கும் மேற்பட்ட அறிஞர்கள் திருக்குறளுக்கு எழுதிய உரைகள் அடங்கிய நூல்களையும் திருக்குறள் தொடர்பான நூல்களையும் உள்ளடக்கிய திருக்குறள் நூல்கள் கண்காட்சியினையும் காண வருமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
நல்ல தொண்டு தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு. நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினமும் பாடு. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும் படி வாய்த்த நல்ல அமுது, வாய்த்த நல்ல அமுது, வாய்த்த நல்ல அமுது.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே, பயிருக்கு மழை போலே, பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே, அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே, அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தன்னை போலே, அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தன்னை போலே, அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே, அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யணிக்க வார்த்திட்ட தேனிது. ஆ, ஆ, வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யணிக்க வார்த்திட்ட தேனிது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. எம் மதத்துக்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. எம் மதத்துக்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.